ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு கோதுமை மாவில் Idiyappam தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி இந்த Idiyappam செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கோதுமை மாவை ஒரு கடாயில் வச்சு நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். கரியக்கூடாது, பக்குவமாக இந்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறுனதுமே இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நாம் தண்ணியை கொதிக்க வச்சு அந்த கொதித்த தண்ணியை தான் இந்த மாவில் விட்டு நாம் பிசைய புரிஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நாம் Idiyappam எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் மாவு தான் நாம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம். மற்ற மாதிரி எல்லாமே நார்மலாக நாம் Idiyappam செய்கிறத மாதிரி தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அதையும் நல்லாவே கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததும் நாம் கையாலே இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ நான் இன்னைக்கு இந்த வாழை இலையில தான் இந்த Idiyappam செய்து எடுத்துக்க போகிறேன். நார்மலாக நாம் இட்லி பாத்திரத்தில் எப்படி இந்த Idiyappam செய்வோமோ அதே மாதிரியே இட்லி பாத்திரத்துலேயே நாம் செய்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த வாழை இலையில தான் இந்த Idiyappam செய்ய போகிறேன். ரொம்ப மணமாக நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த Idiyappam. நம்ம நார்மலாக அரிசி மாவில் செய்கிறத விடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த கோதுமை மாவில் செய்கிற Idiyappam. இப்போ இந்த இலையில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இந்த தேங்காய் துருவலுக்கு மேலே தான் நான் இப்போ இந்த இடியப்பத்தை எல்லாம் புழிஞ்சி விட்டுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவையும் நாம் ஒன்று ஒன்றா இந்த இலையில் புழிஞ்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த தட்டில் தான் வச்சு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி கொதித்த உடனே இந்த இடியப்பத்தை அதுக்கு மேலே வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம் இந்த Idiyappam. பாருங்கள், இப்போ நல்லாவே Idiyappam வெந்துருச்சு. பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.